இருண்ட மேடை, தலை குனிந்த மக்கள், கைகளிலும் கால்களிலும் கண்ணுக்குத் தெரியாத சங்கிலிகள், முகங்களில் பயம், துக்கம், பாவ சுமை. ஒருவர் அழுகிறார், ஒருவர் பயத்தில் நடுங்குகிறார், ஒருவர் இதயத்தை பிடித்துக்கொண்டு வேதனைப்படுகிறார். மங்கிய ஒளி, கனமான சூழல், சோகமான உணர்வு, நாடகத்தன்மை. மக்கள் மண்டியிட்டு விழுகிறார்கள். அமைதியான அழுகை. முன்னே செல்ல முயன்று பின்னால் இழுக்கப்படுவது போல செயல். சங்கிலிகள் இறுக்கப்படுவது போல காட்சி. நம்பிக்கையற்ற முகபாவங்கள், இருள் சூழ்ந்த காட்சி. மென்மையான பொன்னிற ஒளியுடன் இயேசு மேடையில் நுழைகிறார். கருணை நிறைந்த கண்கள், அமைதியான முகம், வெள்ளை ஆடை, இருளுக்கும் ஒளிக்கும் இடையிலான வலுவான எதிர்மறை தெய்வீக இருப்பு. இயேசு மக்களருகே மண்டியிட்டு உட்கார்கிறார். இதயத்தைத் தொடும் செயல், அவர்களின் வேதனையை உணரும் முகபாவம், கண்ணீர் துடைப்பது போல செயல், மக்கள் பயத்துடன் ஆனால் நம்பிக்கையுடன் பார்ப்பது, மென்மையான ஒளி. இயேசு உறுதியுடன் எழுந்து நிற்கிறார். வானத்தை நோக்கி கைகளை உயர்த்துகிறார். அதிகாரத்துடன் அமைதியான அழைப்பு. வாய் திறந்த நிலையில் ஒளி அதிகரிக்கிறது. சங்கிலிகளில் முறிவு தோன்றுவது போல காட்சி, சக்தி வாய்ந்த தருணம். சங்கிலிகள் உடைந்து கீழே விழுவது போல செயல். மக்கள் அதிர்ச்சி அடைந்த முகபாவம், பயம் நம்பிக்கையாக மாறுகிறது. இருளை கிழித்து வெளிச்சம் புகுவது போல காட்சி, விடுதலைக்கான அடையாளம். மக்கள் நேராக எழுந்து நிற்கிறார்கள். முகங்களில் சமாதானமும் சந்தோஷமும், துக்கம் மறைந்து நம்பிக்கை. இயேசு ஒவ்வொருவரின் தலையிலும் கை வைத்து ஆசீர்வதிப்பது பொன்னிற ஒளி, ஆவிக்குரிய மாற்றம். கருமையான நிழல் உருவம் ஒளியை காணாமல் பின்வாங்கி மறைகிறது. இயேசுவின் ஒளிக்கு முன் இருள் தோல்வி. ஒளி இருள் மோதல் வெற்றியின் அடையாளம். மக்கள் கைகளை உயர்த்தி ஆராதனை செய்கிறார்கள். மென்மையான மகிழ்ச்சி நடனம், முகங்களில் சந்தோஷம். இயேசு நடுவில் நிற்கிறார். அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த சூழல். இயேசு மையத்தில் கைகளை விரித்து நிற்கிறார். மக்கள் இயேசுவை காட்டி பின்னர் பார்வையாளர்களை நோக்கி காட்டுகிறார்கள். அனைவருக்கும் விடுதலை என்ற அழைப்பு, சக்தி வாய்ந்த இறுதி நிலை, பிரகாசமான தெய்வீக ஒளி. குமாரன் உங்களை விடுதலை செய்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலையாவீர்கள். யோவான் 8:36.